கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். நீதிபதிகளை தாக்கியதை, நீதிபதிகளை தாக்கியதை பிப்ரவரி 19, பிப்ரவரி 19 நீதிபதிகளை தாக்கியதை, நீதிபதிகளை தாக்கியதை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். கருப்பு நாள், கருப்பு நாள், கருப்பு நாள், கருப்பு நாள். பிப்ரவரி 19, பிப்ரவரி 19 நீதிமன்ற வாழ்க்கையிலே, நீதிமன்ற வாழ்க்கையிலே பறிக்காதே, பறிக்காதே, பறிக்காதே. ஒன்றிய அரசே பறிக்காதே, ஒன்றிய அரசே பறிக்காதே. திரும்ப பேரு, திரும்ப பேரு, திரும்ப பேரு, திரும்ப பேரு. ஒன்றிய அரசே திரும்ப பேரு, ஒன்றிய அரசே திரும்ப பேரு. வழக்கறிஞர்கள் உரிமையை, வழக்கறிஞர்கள் உரிமையை பறிக்கின்ற திருத்தத்தை, பறிக்கின்ற திருத்தத்தை, வழக்கறிஞர்கள் சட்ட திருத்தத்தை, பறிக்கின்ற உரிமைகளை, பறிக்கின்ற உரிமைகளை அனுமதியோ, அனுமதியோ.
தற்போது மத்திய அரசு கொண்டு வந்திருக்கும் சட்ட திருத்த மசோதா வழக்கறிஞர்கள் தொழில் செய்ய முடியாத அளவுக்கு வழக்கறிஞர்களை பாதிக்கும் அம்சங்கள், சட்ட திருத்தங்கள் நிறைய உள்ளதால் அதனை கண்டிக்கும் விதமாக இன்று திருநெல்வேலி வழக்கறிஞரின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதோடு மட்டுமின்றி 2009 பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி வழக்கறிஞர்கள் பெரிதும் மதிக்கின்ற சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக காவல்துறை அத்துமீறி நுழைந்து அன்று ஒரு பாவமும் அறியாத வழக்கறிஞர்களையும் நீதிபதிகளையும் காட்டு மிராண்டித்தனமாக தாக்கி இன்று வரையிலும் அதுக்கு நீதி கிடையாத வண்ணம் நிலுவையில் உள்ளது. அந்த வழக்கினை உடனடியாக நடத்தி அதற்கு நீதி வழங்குவதற்கும் அந்த 2009 19ஆம் தேதியை சுமார் 16 ஆண்டு காலமாக கருப்பு தினமாக கடைபிடித்து வருவதால் அதனை அனுசரிக்கும் பொருட்டு இன்று பிப்ரவரி 19 2025 அன்றும் வழக்கறிஞர்களாகிய நாங்கள் அதனை கருப்பு தினமாக கடைபிடித்து வருகிறோம். அதோடு மட்டுமின்றி வழக்கறிஞர்கள் தற்போது வழக்காடிகளாலும் ரவுடிகளாலும் கடுமையாக தாக்கப்பட்டு வருகின்றனர். உடனடியாக வழக்கறிஞர் சட்டத்தை, இந்த சட்ட மசோதாவினை திருத்தி வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் வண்ணம் வழக்கறிஞர் சட்ட பாதுகாப்பு சட்டத்தினை உடனடியாக நிறைவேற்ற கோரியும், அதோடு மட்டுமின்றி தற்போது பாண்டிச்சேரி மற்றும் தமிழ்நாடு பார் கவுன்சில் எங்களது சேமநல நிதியினை தற்போது 10 லட்சம் வழங்கி வருகிறது. 10 லட்சம் வழங்கி வரும் நிலையில் அதனுடைய முத்திரைத்தாள் கட்டணத்தை 30 ரூபாயிலிருந்து 120 ரூபாய் உயர்த்தியுள்ளார்கள். திடீரென 4 மடங்கு எங்களது முத்திரைத்தாள் கட்டணத்தை உயர்த்தியது வழக்கறிஞர்களுக்கிடையே மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்துகிறது. அதோடு மட்டுமல்லாமல் சேமநல நிதியை 10 லட்சத்திலிருந்து 25 லட்சத்திற்கு உயர்த்த வேண்டும் எனவும் இன்று திருநெல்வேலி வழக்கறிஞர் சங்கம் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.